வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர் மற்றும்
மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர். இன்றைய தினம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள முத்துப்பேட்டை ஒன்றியம் மற்றும் திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்தைச் சேர்ந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்டத்தினை சிறப்பித்து தந்த வீரமங்கையும் மாநில பொதுச் செயலாளருமான திருமதி ஜா Priscilla Pandian M A B Ed M L அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் முத்துப்பேட்டை ஒன்றியம் மற்றும் திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்தைச் சேர்ந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துள்ளனர்.
தமிழ் தேசியத்தின் முதல் போராளி மாவீரன் திரு பசுபதி பாண்டியனார் அவர்களின் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் திருப்பூர் மாவட்டம் சார்பாகவும் நடைபெற்ற முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் மாநில தலைவி திருமதி பார்வதி சண்முகசாமி அவர்கள் மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர்.
தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருமதி லட்சுமி பிரியா என்பவரை அரியலூர் மாவட்ட கலெக்டராக நியமித்ததை ஒட்டி தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து திருமதி லட்சுமி பிரியா அவர்கள் வாழ்த்து பெற்றார். இதில் அரியலூர் மாவட்ட கலெக்டராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் திருமதி லட்சுமி பிரியா என்பவர் நமது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆசிய கோப்பையில் இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்று
मेडल भारत को दिलाते हुए सेकंड ट्रैक इवेंट में लक्ष्मणन की दौड़, क्या दौड़ रही लक्ष्मणन का। और ये देखिए जीत।
அடுத்து நடைபெற இருக்கும் உலக அளவிலான போட்டியில் இந்திய நாடு சார்பில் தேர்வாகி உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த புதுக்கோட்டை திரு லட்சுமணன் அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாகவும் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மருதமலர் மாத இதழானது நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளை கடந்து அடுத்த கட்ட நகர்வாக மருதமலர் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் வெளியீட்டு விழாவும் மருதமலர் பெருமையுடன் வழங்கும் உமா ரமேஷ்குமாரின் தேவேந்திரர் வம்சம் என்ற திரைப்படத்தின் பூஜை விழாவும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான முறையில் சென்னை ஜமீன் பல்லாவரத்தில் நடைபெற்று முடிந்தது. இதில் ஏராளமான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் திரளாக கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கும் மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் நன்றியை தெரிவித்துள்ளார்.
எல்லாத்துக்குமே நன்றி.
இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மதுரை மணக்கச்சேரி தினேஷ் மல்லருடன் மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.